ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS land promoters. நம்ம இன்றைக்கி ஒரு அழகான தோப்பை தாங்க பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீதப்பால், அதாவது குமரி மாவட்டத்தில் ரொம்ப ஃபேமஸான ஏரியா தான் சீதப்பால். ரொம்ப ரொம்ப இயற்கை வளம் சார்ந்த இடங்க. நம்ம இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறோம், பார்க்குறீங்க. தோப்போட கண்டிஷன் எப்படிங்கிறது நம்ம ஒரு மரத்துலேருந்தே காமிக்கிறோம். எவ்வளோ காய் இருக்குதுன்னு நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு மரத்தில் எவ்வளோ இருக்குது. தோப்பு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லா, அதாவது 2.5 ஏக்கர் தோப்பு, 2.5 ஏக்கர்லையுமே பெரிய மரங்கள் தான் இருக்குது. 2.5 ஏக்கர்லேயுமே இவங்க ஒரு சென்ட்டுக்கு கணக்கு பண்ணி வைக்கல, கொஞ்சம் கேப் அதிகமாக விட்டு வச்சதுனால கேப்பில் அவங்க சின்ன மரங்களும் வச்சுருக்காங்க. அதாவது நிறைய கேப் வந்ததுனால சின்ன மரங்களும் கேப்பில் கேப்பில் வச்சு விட்டுருக்காங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் இப்போ ஒரு வருஷம் ஆன மரங்கள். என்ன ஒரு 4 வருஷத்தில், அதாவது நாட்டு மரங்கள் தான் வச்சுருக்காங்க. இந்த கட்டை மரங்கள், உடனே காய்க்கிற மரம், இந்த மாதிரிலாம் ஒன்றும் வைக்கல. நாட்டு தென்னை மரம் தான் வச்சுருக்காங்க. என்ன ஒரு 4 வருஷத்தில் நல்ல காய், அதாவது நல்ல காய்க்கிற கம்ப்ளீட், அதாவது இந்த தோப்போட கம்ப்ளீட் ஏரியாவும் நல்ல மாதிரி காய்க்கிற மாதிரி தென்னை மரங்களும் வளர்ந்துரும். இப்போ நிற்கிற மரங்களும் பெரிய பெரிய தென்னை மரங்களும் தான் நிற்குது. மொத்தம் 2.5 ஏக்கருங்கிறதுனால உங்களுக்கு வந்து மொத்தமாக வாங்க முடியாது, நான் எங்களுக்கு பாதி பிரித்து கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் 2 பேராக வாங்கலாம். 2 பேராட்டு நமக்கு 1.25 ஏக்கர் 1.25 ஏக்கர் வாங்கலாம். ஏன்னா நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. இந்த மனைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஆற்றுக்கு இடது பக்கத்தில் நம்ம தோப்பு, வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய ஆறு. பெரிய ஆறுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அறுவடை டைம் அப்படிங்கிறதுனால தண்ணி கம்மியாக தான் வருது. நல்ல சீசன் டைமில் எனி டைம் இங்கே தண்ணி தான். தண்ணிக்கு இங்கே பஞ்சமே இல்லாத ஒரு ஏரியா. தண்ணி நீங்கள் இந்த மரங்களுக்கு ஊற்றவே வேண்டாம். நல்ல ஒரு சூப்பரான காய் பலம் உள்ள ஒரு தோப்பை தான் நம்ம இன்றைக்கி ப்ரமோட் பண்ணுறோம். பார்க்குறீங்க, இந்த குரங்கு தொந்தரவோ, இந்த குரங்கு வந்து நமக்கு இங்கே வந்து தேங்காயோ இளநீகளை கொண்டு போயிடும், நமக்கு அது காய் பலங்கள் ஒன்றும் கிடைக்காது அப்படிலாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். பக்கத்தில் கிராமங்கள் இருக்குது, வீடுகள் இருக்குது. நமக்கு வந்து ஒரு ரொம்ப ரொம்ப உள்ளாலையில், அதாவது சீதப்பாலில் இருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். இந்த தோப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா வந்து இங்கேருந்து பார்த்து உங்களுக்கு வீடியோலேயே உங்களுக்கு தெரியுது, நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது தோப்பு தான். பார்க்குறீங்க, நம்ம வந்து மெயின் ரோடை ஒட்டி தான் இருக்குது. அதாவது ரொம்ப உள்ளெல்லாம் போக வேண்டாம், மெயின் ரோடை ஒட்டி தான் இருக்குது. இதோட ரேட் இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு சென்ட்டுக்கு இவங்க 1.5 லட்சம் கேட்குறாங்க. அதாவது தோப்பு மொத்த டோட்டல் 2.5 ஏக்கரு, ஒரு சென்ட்டுக்கு இவங்க 1.5 லட்சம் கேட்குறாங்க. கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி கேட்கலாம். அதாவது கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி தருவாங்க. மொத்தமாக நம்ம வாங்குறதா இருந்தால் நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். நல்ல குட் கண்டிஷனில் இருக்க தோப்பு. இங்கே வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஒரு ரிசோர்ட்டோ எதுனாலும் நமக்கு வந்து கெட்டுறதுக்கும் நல்ல சூப்பரான இடம். ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த தோப்பை சுற்றி இவங்க வந்து பார்க்குறீங்க, வீடியோவில் தெரியுது, கம்ப்ளீட்டு சுற்றி நமக்கு இவங்க ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப குட் கண்டிஷனில் இருக்கிற தோப்புங்க. யார் பார்த்தாலும் உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி தான் தோப்பு இருக்குது. விலை நம்ம முன்ன பின்ன பேசிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம விலையை பேசலாம். எல்லா வசதிகளும் உள்ள ஒரு சூப்பரான ஒரு தோப்பை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். பார்க்குறீங்க, இதெல்லாம் பக்கத்தில் இருக்க நம்ம தோப்பு தாண்டி போகிற கிராமங்கள், அங்கே இருக்கிற வீடுகள்லாம் பார்க்குறீங்க. நம்ம தோப்பை தாண்டி போகிற கிராமங்கள். அதனால் தொந்தரவு இல்லை உங்களுக்கு, மிருகங்களோட தொந்தரவு ஒன்றுமே கிடையாது. நல்ல உங்களுக்கு ஒரு முதலீடு கிடைக்கிற ஒரு சூப்பரான ஒரு தோப்பை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். ஒரு சென்ட்டுக்கு 1.5 கேட்குறாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.